இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டு டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான இந்த தோசை ரெசிபியும் அது தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். 2 கப் பச்சரிசிக்கு 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பருப்பு அரிசியும் நல்லா நான் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பருப்பு அரிசி ரெண்டும் முழுகிற அளவுக்கு நல்லா நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. கடலை பருப்புன்றதுனால ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நீங்கள் குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மலான புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ண பாருங்கள், அந்த ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. குறைஞ்ச தீயில வச்சுட்டு கருகிடாமல் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. உளுத்தம் பருப்பும் பொட்டுக்கடலையும் கருகிடக்கூடாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட இதில் நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இப்போது நல்லா உளுந்தும் பொட்டுக்கடலையும் செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஒரு 10லேருந்து 20 செகண்டுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கருவேப்பிலையோட ஈரத்தன்மை போய் கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இந்த ரெசிபிக்கு வந்து தக்காளி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தக்காளி சேர்க்காம தான் செய்யணும். தக்காளி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் நான் சொல்கிற மெத்தடில் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கறதில்ல, அதுக்கு பதிலாக புளி சேர்க்குறோம். அதனால் புளி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்குங்க. அதாவது வெங்காயம் ரொம்ப ஓவர் குக் ஆகிடக்கூடாது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கணும். அதாவது வெங்காயம் கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் தான் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் வதக்க தேவையில்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சீங்கனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் தக்காளி மட்டும் சேர்க்காதீங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுருக்கேன். நம்ம சட்னிக்கு தேவையான உப்பெல்லாம் இதிலே சேர்த்துருக்குறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது நான் காட்டுற பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ சட்னி வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிங்க அப்படின்னா ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் இந்த தோசைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் நம்ம நார்மலாக சாப்பிடுவோம் பாருங்கள் மாவு இட்லி தோசை, அதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக தோசை செஞ்சு இந்த சட்னியை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து 2 தோசை இல்லை 4 தோசை கூட எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்கவே வேணாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கே வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இப்போ சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக சட்னி ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நிறைய சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே அரிசி பருப்பும் நல்லா 4 மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சுருக்கேன். பருப்பு எடுத்து இப்படி விரல்களால் நசுக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லா உடையும். அப்படி உடஞ்சதுன்னா நல்லா கரெக்டாக ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், பருப்பு ரெண்டாக உடஞ்சிருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். சின்ன மிக்சி ஜாராக இருந்தால் 2 பகுதியாக பிரித்து அதை அரைச்சிக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாருக்கு இப்போ நான் மாற்றினதுக்கப்புறம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில். பெரிய பல்லு பூண்டு ஒரு 5 பூண்டு பல்லு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 8 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வச்சுருக்கிற மிளகாய் எந்த அளவுக்கு காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு ஊற வச்ச தண்ணியவே நான் இதில் சேர்த்து இதை இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா திக்காக அரைக்கணும், அதே போல் நல்லா கொர கொரப்பாகவும் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, அதே போல் தண்ணியாகவும் அரைச்சிடாதீங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேக்கிங் சோடாலாம் இதில் சேர்க்கக்கூடாது. தேவைப்பட்டால் கருவேப்பிலை மட்டும் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இட்லி மாவு மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இங்கே வந்து நான் இப்போ நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி இப்போ எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இது வந்து தோசை வந்து நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் செய்யலாம், தோசைக்கல் இண்டோலியம் தோசைக்கல்லையும் செய்யலாம். எதில் செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இதை நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. நான் இதில் வந்து திக்காக திரட்டிக்கிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா தின்னாக திரட்டி விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக ஒரு கிறிஸ்பியாக.
இப்போ திரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு. இப்போ நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். இன்னொரு சைடு இப்போ திருப்பி விட்டுக்கலாம். டக்குன்னு வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு சைடு வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 செகண்ட் ஆகும். ஒரு தோசை சுடுறதுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு தோசை செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு சைடும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம் தோசையை. இது கூட நீங்கள் இந்த சட்னி தான் செய்யணும்னு இல்லை, வேறு தக்காளி சட்னியும் வச்சு சாப்பிட்லாம், அவியல் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் தோசைக்கல்லையும் ஊற்றி காட்டியிருக்கேன் பாருங்கள். தோசைக்கல்லையும் நல்லா பெருசாக திரட்டி விட்டுருக்கேன் பாருங்கள். இது போலவும் நீங்கள் மெலிசாக திரட்டி குழந்தைங்களுக்கு கிறிஸ்பியாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலை பருப்பு கூட வேறு எந்த பருப்பு வேணாலும் சேர்த்து செய்யலாம். பாசி பருப்பு சேர்த்துக்கலாம், துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது போல் பருப்புகளை சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது இதையும் வெளியில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் வேறு மாதிரி காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை மாவில் நீங்கள் கேரட் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை தோசை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு சின்ன டிப் தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட் சேர்த்து செய்யும்போது மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.